Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா Lucky Silk தான். ஸோ நம்ம Lucky Silks எங்கே லொக்கேட்டாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். கோயம்புத்தூர்ல தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உட்கடத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. ஸோ நம்ம ஷாப் நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கோயம்புத்தூர் வந்துட்டு டவுன் ஹால் இல்லை உக்கடம் ஏரியாவுக்கு வந்துட்டு எனக்கு ஒரு கால் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா கூகுள் மேப் Lucky Silks அடிச்சா லொகேஷன் உங்களுக்கு ஈஸியாக காமிச்சிடும். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் நேற்று ஒரு கிட்டத்தட்ட ஒரு two days three days before சொல்லிட்டேன். ஸோ clearance sale தான் கொடுக்க போறேன். இன்னைக்குமே உங்களுக்காக மெகா clearance sale தான் கொடுக்க போறோம். ஸோ இந்த மாசம் ஃபுல்லா, அதாவது ஜனவரி ஜனவரி மாசம் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே clearance sale தான் இருக்க போதும். அது போக ஒரு பத்து பீஸ் உங்களுக்காக சாம்பிள் பீஸ் மட்டும் உங்களுக்கு இப்போ வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ செட்டிநாடு காட்டன் ஹண்ட்ரட் கவுண்ட்ஸ்ல ஸோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் ஆயிரத்தி நூறுரூவா, ஆயிரத்தி இரநூறுவா, ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபால அந்த அந்த செட்டிநாடு காட்டன்ல வித்துட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்காக நம்ம Lucky Silksல வெறும் செவன் நைன்டி ஃபைவ் ஃப்ரீ ஷிப்பிங்கோட பொறுத்தரேன். ஸோ இங்க பாருங்க, அழகான ஒரு செட்டிநாடு காட்டன் தான். ஸோ ரொம்பவே சூப்பரான செட்டிநாடு காட்டன் இப்போ கொண்டு வந்துட்டோம். ஸோ இனிமேல் நம்ம Lucky Silksல செட்டிநாடு காட்டன்லாம் ஃபுல்லாமே நிறைய வரவேல் வந்துரும் கொண்டு வந்துருவோம். ஸோ கண்டிப்பா நம்ம ஷாப் கொண்டு விசிட் பண்ணி பாருங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் தேவைப்படுறவங்க தாராளமா வந்து எடுத்துக்கலாம். மெயினா வியாபாரம் பண்றவங்களுக்காக தான் மெயினா உற்பத்தி விலைக்கே நீ கொடுக்குறோம். ஃபுல்லாமே எப்பவுமே அப்படிதான் கொடுத்துட்டு இருக்கோம். இனிமேலும் அதே மாதிரி உற்பத்தி விலைக்கே தான் கொடுக்குறோம். வெறும் எழுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. ஸோ இது வந்து ரீட்டைல் பிரைஸ் தான். ஸோ ஹோல்சேல் நான் சின்ன கடை வச்சு வியாபாரம் பண்றோம், எங்களுக்கு வந்து ரேட் ஏதாவது கம்மி பண்ணி கொடுக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு எல்லாமே என்னங்க கண்டிப்பா உங்களுக்கு கம்மி பண்ணி கொடுப்போம். ஸோ ஹோல்சேலுக்கு ரேட் வந்து பாத்தீங்கன்னா தனி ரேட் இருக்கு. ஸோ செட்டிநாடு காட்டன் பொறுத்தவரை கண்டிப்பா வாங்க வந்து நம்மள்ட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இன்னும் ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ்ல வந்து இப்போ சாம்பிள் மட்டும் உங்களுக்கு போட்டிருக்கு. வெறும் எழுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. ஸோ சீக்கிரம் புக் பண்றவங்க புக் பண்ணிக்கோங்க. அது போக இந்த மாதிரி சிங்கிள் சிங்கிள் பீஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரெண்டாயிரம் ரூபா, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரம் ரூபா இதெல்லாம் மிக்சிங் உள்ள சைட்ஸ் எல்லாமே உங்களுக்கு த்ரீ நைன்டி ஃபைவ் உங்களுக்கு நான் போட்டு தரேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சைடு எடுக்கிற ஒரு ஷிப்பிங் கம்பல்சரி ஐம்பது ரூபா வரும். ஸோ சீக்கிரம் புக் பண்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஒரு சரியா பாத்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கலர் செட்டிநாடு காட்டன்ல ஸோ அழகான ஒரு கிரீன் கலர் தான். ஸோ இதோட பல்லு உங்களுக்கு தெரியும், லைன்ஸ் போட்ட மாதிரி ஒரு பல்லு வந்துடும். ஸோ ரொம்பவே சூப்பரான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல வித்தவுட் பிளவுஸ் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த கலர்ல ஒரு அழகான ஒரு பிளவுஸ் எடுத்து போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன். பக்கா five thirty five fifty metres வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ செட்டிநாடு காட்டன் நீங்க சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, உங்களுக்கே தெரியும். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ டபுள் சைடு பார்டரும் இருக்கு, ஸோ சிங்கிள் சைடு பார்டரும் இருக்கு. இது கொஞ்சம் பார்டர் பெருசா வந்துச்சுன்னா உங்களுக்கு ஒன் சைடு பார்டர் வரும். ஸோ இந்த லிமிடெட் பார்டர் வந்துச்சுன்னா உங்களுக்கு டபுள் சைடு பார்டர் வந்துடும். ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சாரீஸ் இப்பதான் வந்தது. ஸோ வந்த உடனே உங்களுக்கு டக்குன்னு நான் ஆன்லைன்ல போட்டுட்டேன். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒரு அழகான ஒரு லைட் கிரீன் கலரு. ஸோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு ப்ளூ கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ வேற லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன்ஸ்மா, மிஸ் பண்ணிடாதீங்க. எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. Just seven ninety five free shipping, free shipping, free shipping. பாருங்க எவ்வளவு அழகான ஒரு டபுள் கலர் மாந்துளிர் கலருக்கு ஒரு அழகான ஒரு பிரவுன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் நீங்க சில்க் காட்டன் பிளவுஸ், அதாவது இந்த கலர்ல ஒரு சில்க் காட்டன் பிளவுஸ் போட்டீங்கன்னா போட்ட மாதிரி இருக்கும் சாரீஸ், அவ்வளவு அழகா இருக்கும். அதுல கிரீன் கலர் இன்னொரு இன்னொரு பீஸ் அவைலபிள் இருக்கு. ஸோ அடுத்தது பொம்மை டிசைனு.
ஸோ இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. செம்ம கியூட்டான ஒரு சாரி. ஸோ இந்த காட்டன் தான் இன்னி வரையும் பாத்தீங்கன்னா அதிரடி ஆஃபர்ஸ் அடிதடியா இருக்குது இந்த காட்டன் பொறுத்த வரையும். ஸோ உங்களுக்காக இந்த ஆஃபர் நம்ம போட்டிருக்கோம். செவன் நைன்டி ஃபைவ்க்கு ரீட்டைல் பிரைஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஹோல்சேலுக்கு வந்து பாத்தீங்கன்னா இனிமேல் ரேட் டவுன் ஆகும். ஸோ யாருக்கெல்லாம் வேணுமோ தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. பீஸ் லிமிடெட் பீஸ் மட்டும்தான் என் கையில் அவைலபிள் இருக்கு. அதனால தான் திருப்பி திருப்பி சொல்றேன். ஸோ இங்க பாருங்க அழகான ஒரு கிரீன் கலரு பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கிரீன் கலரு, நல்ல ஒரு டார்க் பிரவுன் கலர்ல உங்களுக்கு அழகான முந்தானி கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான சட்னி கலரு. இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. பியூர் சட்னி கலருக்கு நல்ல ஒரு அழகான ஒரு பார்டரோட ரொம்ப கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் தான். ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ சட்னி செட்டிநாடு காட்டன் எல்லாமே போட்டுட்டு லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்கு. ஸோ அதனால சீக்கிரம் புக் பண்றவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம சிங்கிள் பீஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய்க்கு தான் கொடுக்க போறோம். ஸோ யாருக்கு வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. வாங்க ஒரு சரியா பார்த்துலாம். ஸோ சிங்கிள் பீஸ்ல ஃபர்ஸ்ட் கலரு. ஸோ எவ்வளவு அழகா இருப்பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு முந்தானி. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு பாடி கலரோட கொடுத்துருக்காங்க. லைட் ப்ளூ கலர் சார்ட்லோட கொடுத்துருக்காங்க. ஸோ வெறும் முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் போட்டு தரேன். ஸோ நீங்க வச்சு கொடுக்கறதுக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் வேணும் அப்படிங்கிறவங்க தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா அடுத்தது ஒரு அழகான ஒரு பிளைன் டிஷ்யூ சாரி. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா வித்தவுட் பிளவுஸா இருக்கும். ஸோ நிறைய பேர் பிளைன் சாரி கேக்குறீங்களா, ஸோ அவங்களுக்காக தான் இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இதுல வந்து நீங்க கலம்காரி ஸ்டைல நீங்க எது வேணாலும் போட்டுக்கலாம், செம சூப்பரா இருக்கும். ஸோ ஒரு பிளைன் கலரு, ஸோ டிஷ்யூ சாரியில வித்தவுட் பிளவுஸ்ல இருக்கக்கூடிய சாரீஸ் உங்களுக்கு நான் காமிச்சிட்டு இருக்கேன். இதை பொறுத்த வரையுமே ஸோ ஒவ்வொன்றுள்ள ரீசன் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ இதுலயுமே பாத்தீங்கன்னா பிளைன் சாரி வித்தவுட் பிளவுஸ், ஒரு லைட் பிங்க் கலர். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஆரி ஒரு பிளவுஸ் போட்டுக்கலாம். ஸோ இல்ல கலம்காரி பிளவுஸ் போட்டுக்கலாம். ஸோ எது வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு லைட் வெயிட்ல உள்ள ஒரு அழகான ஒரு பிங்க் கலரு பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ரொம்பவே அழகான ஒரு கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வேணுங்கிறவங்களும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் ஒன்னே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் பார்த்துடலாம். ஸோ அடுத்த கலர் சாஃப்ட் சில்க் சாரியில பார்டர்லெஸ்ல ஒரு அழகான ஒரு பல்லு வந்து பாத்தீங்கன்னா அழகான ரிச் பல்லுவோட கொடுத்துருக்காங்க. சாரி வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா சாரி சாரி ஃபுல்லாமே இந்த புட்டா டைப்ல பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்ல ஒரு அழகான ஒரு பொட்டிக் ஸ்டைல ஒரு புட்டா ஸ்டைல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. வெறும் ஜஸ்ட் த்ரீ நைன்டி ஃபைவ் பொறுத்தரேன். ஸோ அடுத்த கலர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு அதுலயே வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க முந்தானி மட்டும் காமிச்சிடறேன் பாருங்க. பாருங்க பல்லு வந்து பாத்தீங்கன்னா லைட் ப்ளூ கலர்ல. ஸோ அழகான ஒரு டபுள் கலர் காம்பினேஷன். இப்போ அடுத்த கலர் பாத்திரலாம். ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ எவ்வளவு அழகான கலர் பாருங்க. இது எல்லாமே பல்லுல வந்து பாத்தீங்கன்னா அழகான ரிச் பல்லுவோட கொடுத்துருக்காங்க. சாரீஸ் ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. டைம் கிடைக்காதனால நான் சீக்கிரமா வீடியோ போட்டுட்டு இருக்கேன். ஸோ எது வேணாலும் தாராளமா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு விற்கக்கூடிய saree. So all self jacquard சாரின்னு சொல்லுவாங்களே, ஸோ அந்த பேட்டர்னு இதுவுமே அதே ரேட் உங்களுக்கு நான் போட்டு தரேன். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. கிரீன் வித் ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே ரொம்பவே அழகா இருக்கும். அடுத்தது பிளைன் டிஷ்யூல வந்துருச்சு. ஸோ இங்க பாருங்க இது வந்து வித் பிளவுஸோட இருக்கக்கூடிய சாரி. இங்க பாருங்க இது வந்து பாத்தீங்கன்னா வித் பிளவுஸ் வரும். நல்ல ஒரு அழகான ஒரு கோல்டன் கலரு. பாருங்க பல்லுலாம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. செல்ஃப் பல்லுவோட கொடுத்துருக்காங்க. சாரீஸ் ரொம்ப சூப்பரான ஒரு கலரு. இது வந்து பாத்தீங்கன்னா செல்ஃப் முந்தானி. ஸோ பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா அழகான புட்டா பிளவுஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வேணுங்கிறவங்களும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு கியூட்டான ஒரு கலரு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க.
ஒரு அருமையான ஒரு சட்னி கிரீன் கலரு. ஸோ எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளவுஸ் டார்க் கிரீன் கலர்ல வரும். ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். இந்த கலெக்ஷன்ஸ் வேணுங்கிறவங்க தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பாட்டில் கிரீன் கலர், அந்த பேட்டர்ன் கூட சேர்ந்தது. லைட் கிரீனு. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு டார்க் கிரீன் கலர்ல வந்துடும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். பிளவுஸ் எல்லாமே உங்களுக்கு புட்டா டைப்ல கொடுத்துருக்காங்க. அடுத்தது போச்சம்பள்ளி. ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன் சொல்லுவோம். அவ்வளோ அழகா இருக்கும். பாருங்க முந்தானி பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி வந்துடும். இது சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த போச்சம்பள்ளி டைப்ல வந்துடும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது பிஸ்கட் கலரு. இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. அழகான ஒரு லைட் பிஸ்கட் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா முந்தானி வந்து அழகான ஒரு பர்பிள் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வேணுங்கிறவங்களும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே கிளியரன்ஸ் சேல்னால தான் இந்த ரேட்டுக்கு என்னால கொடுக்க முடியும். ஸோ உற்பத்தி விலையோட கம்மியா கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ சீக்கிரமா பை பண்றவங்க டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ பிரீமியமான ஒரு quality, light blue colour. So முந்தானி பாத்தீங்கன்னா லைட் கிரே கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது பிஸ்கட் கலரு. ஸோ எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. செம்ம அழகான ஒரு கலரு. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு மெரூன் கலர்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே சூப்பரான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. நல்ல ஒரு சட்னி கலரு. சும்மா பில்ட் போடக்கூடாது. இந்த அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அழகான ஒரு பா ஒரு அருமையான கிரீன் கலர், நல்ல ஒரு அழகான ஒரு புட்டா டைப்ல போட்டு செம்ம சூப்பரா கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணுங்கிறவங்களும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அழகான சாண்டில் கலரு. ஸோ இந்த கலர் காம்பினேஷன் பாருங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு முந்தானி டைப்ல ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இதெல்லாம் ஒரு பிரீமியம் குவாலிட்டி தான். ஸோ சீக்கிரமா புக் பண்றவங்க புக் பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு எனக்கு சாரீஸ் வேணும், சிம்பிளா வேணும், அதே சமயம் ரேட் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து மீடியமா இருக்கணும் அப்படின்னு கேட்கறவங்களுக்கு இந்த உற்பத்தி விலையோட கம்மியா இருக்கிற விலைக்கு இந்த சாரீ நாங்க கொடுக்குறோம். ஸோ அதை தாராளமா நீங்க உங்க ஃபங்க்ஷன் வேறக்கு சூப்பரா வேர் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா பியூர் சில்க் காட்டன். நிறைய பேர் கேட்டு இருந்தீங்க கொஞ்சம் சாஃப்டா வேணும் காட்டன் அப்படிங்கிறவங்களுக்கு காப்பர் ஜரியோட சின்ன புட்டா டைப்ல போட்டு ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு காப்பர் ஜரி. இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ஸோ இதெல்லாம் சான்ஸே இல்லை, அவ்வளவு அழகா இருக்கும். முந்தானி வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பாட்டில் கிரீன் கலர்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் காம்பினேஷன் வேணுங்கிறவங்களும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்காக வெறும் ஜஸ்ட் த்ரீ நைன்டி ஃபைவ் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இது பிரீமியம் கலரு, உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ பிரீமியமான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலர். இது வந்து பாத்தீங்கன்னா முந்தானி. ஸோ பிளவுஸுமே வந்து பாத்தீங்கன்னா டார்க் கிரீன் கலர்ல வந்துடும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது போச்சம்பள்ளி. ஸோ போச்சம்பள்ளி நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இதோட ஆக்சுவல் பிரைஸ் தௌசண்ட் ஹண்ட்ரட் வித்தது, இப்போ த்ரீ நைன்டி ஃபைவ் ரேஞ்ச் வரும். ஸோ பாதிக்கு மேல அதுக்கு மேலேயே நம்ம கம்மியாக கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ சீக்கிரமா வேணுங்கிறத டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அழகான ஒரு கோல்டன் கலரு வித் டிஷ்யூ பார்டரோடய கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க இந்த கலெக்ஷன்ஸ், இந்த டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. இது பாடி ஃபுல்லா அந்த டிசைன் வந்துரும். ஸோ முந்தானி உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா முந்தானி. பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிளவுஸ் வந்துரும். ஸோ ஃபிளீட்டோட ஒரு அழகான ஒரு பேட்டர்ன், ரொம்பவே கியூட்டா இருக்கு சாரீஸ் பாக்குறதுக்கு. ஸோ அடுத்தது ஒரு அழகான ஸ்டோன் வச்ச மாதிரி சூப்பரான ஒரு சாரீ. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. தௌசண்ட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் இருக்கு. இப்போ த்ரீ நைன்டி ஃபைவ் தான் ரேஞ்ச் வரும். ஸோ இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க.
அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் சில்க் சாரி டைப்ல. ஸோ இந்த பேட்டர்ன் வேணுங்கிறவங்களும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து லாஸ்ட் கலரு. ஸோ அழகான ஒரு சில்க் காட்டன் சாரி. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இதுவுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ நைன்டி ஃபைவ் தான். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா விற்கக்கூடிய சாரீஸ் தான். ஸோ உங்களுக்காக இந்த மாசம் எண்டு வரை உங்களுக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு கிளியரன்ஸ் சேல் எக்கச்சக்கமா இருக்கு. ஸோ எது வேணுமோ தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ இங்க பாருங்க, எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. பியூர் சில்க் காட்டன் ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா விற்கக்கூடிய சாரி. இதுவுமே அதே ரேட் தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் எது வேணுமோ தாராளமா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ணாதீங்க. சாரி லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்கு. ஸோ இதோட சூப்பரான கலெக்ஷனோட ஈவினிங் வந்து உங்களுக்கு மீட் பண்றேன். அது ஒரு உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.